அதிமுக எம்எல்ஏ-க்களை தரக்குறைவாக பேசுவதை வெற்றிவேல் எம்எல்ஏ நிறுத்திக் கொள்ள வேண்டும் என காட்டுமன்னார்கோவில் எம்எல்ஏ முருகுமாறன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள் முருகுமாறன், அர்ஜுனன், ராமச்சந்திரன், சண்முகன், கனகராஜன், பாண்டியன், கஸ்தூரி வாசு ஆகியவர்கள் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய முருகுமாறன் அதிமுக எம்எல்ஏக்களுக்கு கட்சியின் விதிகள் தெரியும் என தெரிவித்தார். எனவே எம்எல்ஏக்களை தரக்குறைவாக பேசுவதை வெற்றிவேல் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் நோட்டீஸ் அறிவிப்பு, பிரச்சாரம் உள்ளிட்டவற்றில் PK சசிகலாவின் பெயரை எதற்காக பயன்படுத்தவில்லையோ அதே காரணங்களுக்காகத்தான் இப்பொழுதும் பயன்படுத்த விரும்பவில்லை என்று முருகுமாறன் கூறினார்.
அருமையண்ணன் அருள்மொழி தேவன் அவர்களை, புரட்சி தலைவி அம்மா அவர்களே, ஒரு மாவட்ட கழக செயலாளர் என்று சொன்னால் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பொதுக்குழுவிலும் செயற்குழுவிலும் பாராட்டப்பெற்ற ஒரு மாவட்ட செயலாளர். ஒரு இயக்கத்தின், எங்கள் இயக்கத்தின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொது உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த விதி கூட தெரியாமல் நாங்கள் இந்த இயக்கத்தினுடைய உறுப்பினராக இல்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இப்படி பேசுகிற அருமையண்ணன் வெற்றிவேல் அவர்களுக்கு நான் கேள்வி கேட்பதெல்லாம், அவரிடத்திலே வினவ விரும்புவதெல்லாம், RK நகர் சட்டப்பேரவை தொகுதியிலே இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த இடைத்தேர்தல் நடைபெற்ற அந்த RK நகர் தொகுதியினுடைய மாவட்ட கழக செயலாளர் நீங்கள். அப்படி மாவட்ட கழக செயலாளராக நீங்கள் இருக்கின்ற பொழுது இந்த இயக்கத்தினுடைய ஒட்டுமொத்த பொதுச் செயலாளர் அவருடைய பெயரை, அவருடைய படத்தை, அவருடைய விலாசத்தை குறிப்பிடாமல் சுவரொட்டி ஒட்டியது யார்? வேண்டுகோள் நோட்டீஸ் அடித்தது யார்? வாக்கு சேகரித்தது யார்? இவர்தான் மாவட்ட கழக செயலாளர். இவர் அதற்கு பதில் சொல்ல தயாரா? எனவே ஒரு இயக்கத்தினுடைய நலன் சார்ந்துதான் இது போன்ற முடிவுகள் எடுக்கப்படுகின்றன தவிர இயக்கத்தை யாரும் அழிக்கக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லை. தங்களை தாங்களே பெரியவர்களாக நினைத்துக் கொண்டு தங்களை தாங்களே தாங்கள் தான் விசுவாசம் உள்ளவர்கள் என்பதை போல காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக புரட்சித் தலைவி அம்மாவுடைய உண்மை விசுவாசிகளாக இருக்கின்ற எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மனதை புண்படுத்த வேண்டாம் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் வாரிசு அரசியலுக்கு இடம் கொடுக்காமல் PK சசிகலாவும் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என குன்னம் ராமச்சந்திரன் எம்எல்ஏ வலியுறுத்தினார்.
3 ஆண்டு காலம் நான் சொன்ன அதே வார்த்தையை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். தனது குடும்பத்தை விட்டுவிட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடன் துணை இருந்த எங்களது கழக பொதுச் செயலாளராக நாங்கள் ஏற்றுக்கொண்ட சின்னம்மா அவர்களை நாங்கள் அனைவரும் மனதார ஏற்றுக்கொண்டுதான் நாங்கள் வழி நடந்தோம். ஆனால் சின்னம்மா அவர்களுக்கு ஒரு இடையூறு ஏற்பட்டவுடன் இந்த கழகத்தை கழக தொண்டர்களிடம் யாரேனும் ஒருவரை நியமித்திருந்தால் நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டிருப்போம். ஆனால் இந்த அதிமுக சரித்திரத்திலேயே இல்லாத ஒரு வாரிசு அரசியலை சசிகலா அவர்கள் ஏற்படுத்தியதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தான் அன்றும் சொன்னேன், இன்றும் சொல்கிறேன். அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.